எல்லாருக்கும் வணக்கம் நேயர்களே. நம்மளோட S Mart Home Appliances என்னென்ன ப்ராடக்ட் போட போகிறோம் அப்படின்றது நம்ம இந்த வீடியோஸில் பார்த்தலாம். ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் அந்த வீடியோஸ்லேயே உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணிடுறேன். ஓகேங்களா? So bullet mixie with juicer ஜாரோட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. புல்லட் மிக்சி இப்போ நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த புல்லட் ஜார்ஸ் வந்து ரெண்டு புல்லட் ஜார்ஸ் வரும். புல்லட் ஜார்ஸ்னால் உங்களுக்கே தெரியும், ஒரு மிளகு போட்டாலுமே அது வந்து நமக்கு பவுடர் பண்ணி கொடுக்கும். ஓகேங்களா? இதில் வந்து எத்தனை பிளேடு இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து டபுள் பிளேடு. இந்த பிளேடு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த குட்டி ஜார்ஸில் வந்துடும். ஸோ இது வந்து குட்டி ஜார்ஸ்ங்க. இந்த குட்டி ஜார்ஸ்க்கு உங்களுக்கு இந்த கேப்பும் உங்களுக்கு ப்ளஸ் பண்ணி கொடுத்துருவாங்க, அட்டாச் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? நம்ம ஏதாவது பண்ணுறோம், குட்டியாக சட்னி கொஞ்சமாக ஏதாவது பண்ணுறோம் அப்படின்னா நம்ம இதிலேயே ஸ்டோர் பண்ணி வச்சு இப்படி லாக் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து வந்து பெரிய ஜார்ஸ். பெரிய ஜார்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக வந்துட்டு நாலு பிளேடு உங்களுக்கு வரும். இந்த மாதிரி நாலு பிளேடு வரும். ப்ளஸ் வந்து இந்த ஜாரும் ஸ்டோரேஜ் கண்டெய்னராகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்குமே உங்களுக்கு தனியாக இந்த மாதிரி கேப் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மிக்சி பற்றி நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ மிக்சி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இது குவாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம். நம்ம கிட்ட ப்ராடக்ட் வாங்கினவங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். ஸோ உள்ளார வந்துட்டு உங்களுக்கு ரொம்பவே இது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த பல்லு போயிடுது அப்படின்றீங்க, கண்டிப்பாக போகாது, ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி இது முழுக்க முழுக்க காப்பர் காயில் இருக்கிறதுனால உங்களுக்கு கம்ப்ளைண்ட் எதுவுமே வராது, வித் வாரண்டியோட வந்துடும். ஸோ நீங்கள் ஏதாவது பவுடர் பண்ணணும், மஞ்சள் மிளகாய் பொடி இந்த மாதிரி பவுடர் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக பவுடர் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பிளேடும் ரொம்பவே ஸ்ட்ராங்காகவும் ஷார்ப்பாகவும் தான் இருக்கும். ஓகேங்களா? அடுத்து வந்து ஜூஸரு. ஸோ இது ஜூஸர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபில்டரோடய வந்துடும். ஸோ இதுவுமே வந்து நம்ம மிக்சியில் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். பாட்டம் உங்களுக்கு தனியாக வந்துடும். ஓகேங்களா? ஸோ இதோட பார்த்தீங்க அப்படின்னா எல்லா எல்லா கிட்டுமே உங்களுக்கு டோட்டலாகவே வந்துடும். ஸோ இது அப்படியே காம்போவாக பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி. ஸோ அதே மாதிரி இந்த மிக்சி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா புக் பண்ணதுலேருந்து த்ரீ டேஸில் உங்களுக்கு டெஸ்பேச் ஆகிடும். ஏன்னா ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் ஃபோர் டு ஃபைவ் டேஸ் ஆகுமா, டென் டேஸ் ஆகுமான்றது நான் ஒவ்வொரு வீடியோலையும் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். ஸோ இத்தனை நாள் நிறைய பேர் ஏன் பொங்கல் வீடியோ போடலன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. பொங்கல் வீடியோ போடாததுக்கு ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இவ்வளோ பில் பக்கம் பெண்டிங்கில் இருந்தது. ஸோ அது எல்லாமே டெஸ்பேச் பண்ணியாச்சு. மேக்ஸிமம் அது டிலே ஆன பொருள் எல்லாமே இன்னைக்கு எல்லாத்துக்கும் கஸ்டமர் போயிடும். இன்னைக்கும் நாளைக்குமே வந்து அவங்களுக்கு கிடைச்சிரும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு இந்த இந்த வீடியோலையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இந்த மிக்சி நீங்கள் ஆர்டர் பண்ணதுலேருந்து மேக்ஸிமம் த்ரீ டேஸில் உங்கள் கைக்கு கிடைச்சிரும். ஓகேங்களா? இது ஆர்டர் பிளேஸ் பண்ணணும் அப்படின்னா கீழே வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் சேட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுட் ப்ராசஸருங்க. ஃபுட் ப்ராசஸர் மட்டும் நிறைய பேர் தனியாக கேட்டிருந்தீங்க. மிக்சியில் வந்து தனியாக போட்டு நான் யூஸ் பண்ணிக்கலாமா வீட்டில் இருக்க மிக்சியிலன்ட்டு. இது எல்லா மிக்சிலையுமே நம்ம போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து சப்பாத்தி மாவு பிசைறதுக்கு, வெஜிடபிள் சாப் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதை நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் பர்சனலாகவே. ஸோ சப்பாத்தி மாவு பிசைறதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி பிளேடு நம்ம யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்கான கிட்ட எல்லாமே இதுலேயே இருக்குது. ஜஸ்ட் இதில் போட்டு நம்ம வந்துட்டு சப்பாத்தி மாவு யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து இந்த பிளேட்லாம் பார்த்தீங்கன்னா ஆனியன் சாப் பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? ஆனியன் சாப் பண்ணுறதுக்கு இது எப்படி யூஸ் பண்ணோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் சப்பாத்தி மாவு பிசைய போகிறீங்க அப்படின்னா இந்த இந்த கிட்ட வந்து உள்ளே போட்டுட்டு நீங்கள் மாவுக்கு மாவுக்கு உங்களுக்கு மெஷரிங் கப் இதுலேயே இருக்கும். ஃப்ளாருக்கு எவ்வளோ, வாட்டருக்கு எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு இதுலேயே இருக்கும். ஸோ ஜஸ்ட் நம்ம இதை வச்சுட்டு நம்ம பல்ஸ்லேயே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நான் ஒன்றில் வச்சும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சப்பாத்தி மாவு பிசையறதுக்கு தண்ணி வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து வெஜிடபிளும் நம்ம சாப் பண்ண முடியும். வெஜிடபிள் சாப் பண்ணுறதுக்கு இந்த பிளேடு வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு என்ன பிளேடு வேணும், எது நம்ம சாப் பண்ண போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி பிளேடு நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதில் வந்து டோட்டலாக நாலு பிளேடு வரும் உங்களுக்கு. அது இல்லாமல் இது எக்ஸ்ட்ரா ஒரு பிளேடு வரும். ஓகேங்களா? டோட்டலாக ஆறு கிட்ட உங்களுக்கு இது மாதிரி வரும். ஸோ இதுவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லை, அது மட்டும் இல்லாமல் தேங்காய் துருவுறதுக்கும் இதுலேயே வந்து ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். இது வந்து தேங்காய் துருவுறதுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்துட்டு இது நீங்கள் இன்சர்ட் பண்ணிவிட்டு ஜூஸ் போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஃபோர் இன் ஒன் பர்பஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதில் எல்லா கிட்டுமே வந்துடும். இது ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த டோட்டல் கிட்டும் அப்படியே வந்துடும். ஓகேங்களா? இது ஓகேனாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் யூஸ்ஃபுல்லான நிறைய ப்ராடக்ட் கம்மியான ப்ரைஸில் தரமான பொருளை கண்டிப்பாக நம்ம போடுவோம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜியானில் காம்போ. இது நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க, பிஜியான் காம்போ போடுங்க ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்னு சொல்லிட்டு. ஸோ பிஜியான் காம்போ இப்போ கொண்டு வந்திருக்கோம். இதோட ப்ரைஸு டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது வந்து ரெண்டு லிட்டர், மூணு லிட்டர், அஞ்சு லிட்டர். ரெண்டு லிட்டருக்கும் மூணு லிட்டருக்கும் காமன் லிட்டு ஒரு லிட்டர் தான் வரும். சாண்ட்விச் பாட்டம். ஓகேங்களா? இது பாட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ லேயர்ஸ் வரும். இது வந்து சாண்ட்விச் பாட்டம். அதே மாதிரி ரெண்டு லிட்டர் குக்கர் வந்து உங்களுக்கு பேன் மாடலில் கிடைக்கும். அஞ்சு லிட்டர் குக்கர் இந்த லிட்டு வந்து இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரெண்டு லிட்டருக்கும் இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு மூணு லிட்டர் மூணு லிட்டர் வந்து உங்களுக்கு குக்கர் மாடலில் வரும். இதுவுமே சாண்ட்விச் பாட்டம். ஹேண்டில் எல்லாமே நல்ல குவாலிட்டியாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே உங்களுக்கு பாட்டம்ல ஸ்க்ரூ டைப் எல்லாமே இருக்குங்க. அடுத்து வந்து அஞ்சு லிட்டர் அஞ்சு லிட்டர் பார்த்தீங்க அப்படின்னா குக்கர் மாடலில் தான் வரும். எந்த அளவுக்கு லென்த் இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அகலம் கிடைக்கும். ப்ளஸ் பாட்டம் வந்துட்டு சாண்ட்விச் பாட்டமோட உங்களுக்கு இருக்கும். அஞ்சு லிட்டருக்கு உங்களுக்கு செப்பரேட் லிட்டு வந்துடும். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹேண்டில் வந்து உங்களுக்கு ரிவீட்டட் தான். உள்ள சைடு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சைடுமே உங்களுக்கு ஹெல்பிங் ஹேண்டில் வந்து கொண்டு ரிவீட் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு கலண்டுரும் ஆடும் அப்படின்லாம் கிடையாது. ஓகேங்களா? இதுவுமே காம்போவை இப்போ மூணாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஷிப்பிங் சார்ஜஸ் எல்லா ப்ராடக்ட்டுக்குமே செப்பரேட்டாக வரும். நம்ம என்ன கேஜ் எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். நம்ம இப்போ கொடுக்குற ஷிப்பிங் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொஃபஷனலில் கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? இது மூணாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஷிப்பிங் சார்ஜஸ் உங்களுக்கு தனியாக வந்துடும். இது ஓகேனாலுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு கீழே கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அடுத்து வந்து ட்ரை வந்து ட்ரை பிளைல காம்போ இப்போ நம்ம கொடுக்குறோம். ரெண்டு லிட்டர், மூணு லிட்டர், அஞ்சு லிட்டர். இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா தனித்தனியாவே உங்களுக்கு லிட் வந்துடும். ஓகேங்களா? இதுல வந்து அஞ்சு லிட்டரும் ரெண்டு லிட்டரும் காம்போ உங்களுக்கு பேன் மாடல்ல கிடைக்கும். ஓகேங்களா? இது வந்து pan model. Full and full வந்து ட்ரைப்ளை. ட்ரைப்ளைக்கும் சாண்ட்விச் பாட்டத்துக்கும் என்ன டிஃப்ரெண்ட், லாஸ்ட் டைம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன் இல்லையா, அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா அதில் பாட்டம் மட்டும் த்ரீ லேயர்ஸ் வரும், மேலெல்லாம் ஸ்டீல் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா குக்கர் ஃபுல்லாகவே ஸ்டீல் குக்கர் தான், ட்ரைப்ளைல ஸ்டீல் குக்கர் தான். குக்கர் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு த்ரீ லேயர்ஸ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ அப்படிங்கும்போது இதோட பாட்டம் பார்த்தீங்கன்னா ஹீட் வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி எல்லா எல்லா இதுக்கும் கொடுக்கும். நம்ம குக் பண்ணுற ப்ராடக்ட் சீக்கிரமாக வந்து பாயில் ஆகிடும். ஏன்னா இது த்ரீ லேயர் அப்படின்றதுனால. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ட்ரைப்ளை பொறுத்த வரைக்கும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணவே வேண்டியதில்லை, எல்லாருக்கும் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இப்போ ட்ரைப்ளை நம்ம கிட்ட காம்போல கொண்டு வந்திருக்கோம். இது மூணுமே சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா நாலாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இது வந்து த்ரீ லிட்டர்ஸ் வந்து குக்கர் மாடல் வரும். ஓகேங்களா? த்ரீ லிட்டர் வந்து குக்கர் மாடல் வரும். குவாலிட்டி எப்பயுமே நம்ம கிட்ட ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான் நம்ம கொடுப்போம். இது வந்து அஞ்சு லிட்டர் பேன் மாடல். ஓகேங்களா? அஞ்சு லிட்டரில் பேன் மாடலும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு இல்லைங்க எனக்கு காம்போ வேணாம், சிங்கிள் பீஸாக கிடைக்குமா அப்படின்னா சிங்கிள் பீசஸும் கிடைக்கும். அதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் நீங்கள் எனக்கு பண்ணுறீங்களே, நான் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ ட்ரைப்ளைலேயே வந்துட்டு ஏழரை லிட்டர் ஏழரை லிட்டர் உங்களுக்கு வேணும் அப்படின்னா எனக்கு கீழே கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே அனௌன்ஸ் பண்ணுறேன். ஸோ அடுத்த மூணு சைஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம், வித் லிட்டோடையே வந்துடும். ஓகேங்களா? ஸோ இந்த பிரியாணி பாட் பார்த்தீங்கன்னா ட்ரைப்ளைல நம்ம கொடுத்துருக்கோம். ஹெவி வெயிட்டாக இருக்கும். மூணு லிட்டர் கெப்பாசிட்டி எயிட்டீன் சிஎம். மூணு லிட்டருக்கு வந்து ஹண்ட்ரட் எம்எல் கம்மியாக இருக்கும். எயிட்டீன் சிஎம் இப்போ நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. வித் லிட்டோட உங்களுக்கு வந்துடும். ஆயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு இது நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஷிப்பிங் சார்ஜஸ் செப்பரேட்டாக வந்துருங்க. ஸோ இதுக்கு அடுத்த சைஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணே கால் லிட்டர் கெப்பாசிட்டி இருபது சிஎம். ஓகேங்களா? மூணே கால் கெப்பாசிட்டி நம்ம எவ்வளோக்கு கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு நம்ம கொடுக்குறோம். இல்லைங்க எனக்கு இதை விட இன்னும் பெரிய சைஸ் வேணும் அப்படின்னா இதை விட பெரிய சைஸும் நம்ம கிட்ட வந்துட்டு அவைலபிள் இருக்கு. ஸோ பிரியாணி பாட் போகும்போது கொண்டு நீங்கள் எது வேணுமோ அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதை விட பெருசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு litre capacity twenty four C M இருபத்தி நாலு சிஎம்ல வந்துட்டு நம்ம கிட்ட இருக்கு. ஆயிரத்தி எழுநூத்தம்பது ரூபாய் கொடுக்குறோம். இதுக்கு எல்லாமே தனித்தனியாக உங்களுக்கு லிட்டு வந்துடும். ஸோ இதில் எந்த ப்ராடக்ட் என்ன சைஸ் வேணுமோ லிட்டர் கெப்பாசிட்டி ப்ரைஸ் எல்லாமே நான் வீடியோலேயே சொல்லியிருக்கேன். இமேஜஸ் தனியாக கொடுங்க அப்படின்னா இமேஜஸ் தனியாக கண்டிப்பாக பண்ண முடியாது. ஏன்னா நிறைய ப்ராடக்ட் இருக்கனால ஒன்று ஒன்று ஃபோட்டோ எடுத்து நம்ம பண்ண பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. வீடியோவிலே தெளிவாக பாருங்கள். ஓகே அப்படின்றது ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.